அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் 17ஆம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி 1ஆம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்த போது, கிட்டத்தட்ட ஒரு 31 நாட்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது, அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்கு. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்கு. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை. புரட்டாசி 1ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பெயர்ச்சி நிகழ இருக்கு. சிம்ம மனையிலிருந்து பெயர்ச்சியாகி சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்ய போறார். இங்க ஏற்கனவே புதன் இருக்கார். புதாதித்ய யோக நிலையில சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க. அடுத்து புரட்டாசி 16ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே அங்க செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில புதனும் பயணிக்க போறார். அடுத்து புரட்டாசி 22ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 8ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சிம்மமனையிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில சஞ்சாரம் செய்கிறார். அடுத்து புரட்டாசி 31ஆம் தேதி, அதாவது அக்டோபர் 17ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த புதன் செவ்வாயோட இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார். இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த 31 நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்க போறீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் துணிஞ்சு முடிவு எடுக்கலாம். முக்கியமான ஸ்டெப் எடுக்கிறதுக்கு இது பெஸ்டான காலகட்டம். மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவான முடிவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப நாளா ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது தடையாயிட்டே இருக்கு, தாமதமாயிட்டே இருக்குன்னா இப்ப பண்ணுங்க. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டம் இது. முதல் 16 நாட்கள் நிச்சயமா கல்வி சார்ந்த வகையில பெருசா பிரச்சனைகள் இருக்காது. சூரியன் புதன் இணைவு, உங்க ராசியிலேயே புதன் உச்சமாகி சூரியனோட இணைந்த அமைப்பு புதாதித்ய யோகம் மிக விசேஷம். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடுமாற்றங்கள் விலகும். அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்றதுக்கு இது பெஸ்டான டைம். புத்தியை பயன்படுத்தி வெற்றி அடைகிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. காம்படேட்டிவ் எக்ஸாம் ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, அது இந்த மாதத்துல வருது அப்படின்னா அது உங்களுக்கு யோகமா இருக்கும். அடுத்து இரண்டாம் இடத்துல செவ்வாய். பொதுவா இரண்டாம் இடத்துல செவ்வாய் வரும்போது பேச்சுவார்த்தைகள்ல நிதானம் இல்லா தன்மையை கொடுக்கும். வார்த்தையை விட்டு எங்கேயாவது மாட்டிக்கிற மாதிரியான ஒரு நிலையை கொடுக்கும். சில நேரங்கள்ல வார்த்தைகள்ல ஒரு கடுமையான நிலை இருக்கும். 3, 8க்குரியவர் இரண்டாம் இடத்துல வந்தமரும் போது பேச்சுவார்த்தைகள்ல நிதானம் தேவை. குரு பார்வையில இந்த செவ்வாய் இருக்கிறதுனால குழப்பங்களும் பிரச்சனைகளும் பெரிய அளவில் அதிகரிக்காது. இருந்தாலும் வார்த்தைகள்ல ரொம்ப நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா அதிகமா ஃபேமிலி மெம்பர்ஸோட, குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அது எதுவும் பெருசா மைனஸ்ல போய் முடியாது. ஏன்னா குரு பார்வையில தான் செவ்வாய் இருக்கிறதுனால எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிடுவீங்க, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடுவீங்க. பேச்சுல கோபத்தன்மையை கண்ட்ரோல் பண்ணணும், உணர்ச்சி வசப்பட்டு பேசுறத தவிர்த்துக்கணும். குடும்பத்துல ஏதாவது வாக்குவாதம் வருதுன்னா அந்த நேரத்துல அமைதியா உங்க காரியத்தை சாதிச்சுக்க முயற்சி பண்ணுங்க. பேச ஆரம்பிச்சா அங்க போய் லாக் ஆவீங்கன்னு அர்த்தம். குடும்பத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருக்கும். குடும்ப தேவைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த தேவைகள் அதிகரிச்சாலுமே அதை நீங்க பூர்த்தி செய்யறீங்களா அப்படின்னு பார்க்கும்போது நிச்சயமா இருக்கும். ஏன்னா குரு பார்வை இரண்டாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சுபத்துவமான பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். இருந்தாலுமே இந்த மாதத்துல நீங்க எவ்வளோ பண்ணாலும் சரி குடும்பத்துக்கு அது பெரிய அளவுல சூப்பர்னு சொல்ற அளவுக்கு இருக்காது. நீங்க என்னதான் சிறப்பா ஒரு விஷயத்த பண்ணாலும் நீங்க தான் பெஸ்டா பண்ணீங்கன்னு குடும்ப உறுப்பினர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. உங்ககிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஊமையா இருந்து சாதிச்சுக்கிறது நல்லது. அமைதியா இருந்து சாதிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க வேண்டாம். இதை நான் பண்ணி கொடுக்குறேன், இந்த டைம்குள்ள முடிச்சிருவேன் அப்படின்னு எங்கேயுமே வாக்கு கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த மாதத்துல ஏதாவது வாக்கு கொடுத்தீங்கன்னா பல நேரங்கள்ல அதை காப்பாற்ற முடியாம போகலாம். அதனால யாருக்கும் அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காதீங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு சிறப்பான நிலையில தான் இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன விரய செலவுகள் இருக்கும். 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனாலையும் சுக்கிரன் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல மறையறதுனாலையும் அது கேதுவோட இணைந்த நிலையில இருக்கிறதுனாலையும் இரண்டாம் இடத்து செவ்வாய் அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன ட்ரபிள்ஸ் இருந்தாலுமே பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இருக்காது. கண் சம்பந்தமான உபாதைகள் ஒரு சிலருக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். அதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அடுத்து 6ஆம் இடத்துல இருக்கும் ராகு. ரொம்ப நாளா ஏதாவது பிரச்சனையில இருக்கீங்க, உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். குழப்பங்கள் விலகக்கூடிய ஒரு மாதம் இது. புதுசா பிரச்சனை வருது அப்படின்னா அது ஹீட் உஷ்ணம் சார்ந்த விஷயங்களால வரதா தான் இருக்குமே தவிர பெரிய அளவுல எதுவும் நெகட்டிவா இருக்காது. பழைய பிரச்சனை ஏற்கனவே ஏதாவது ஹெல்த் ரீதியா நீங்க ட்ரபிள்ல இருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். 6ல இருக்கும் ராகு என்னதான் பிரச்சனை வந்தாலும் அதுக்கு உடனடி நிவர்த்தியை கொடுப்பார். மறைமுக எதிரிகளை அழிக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். இந்த நேரத்துல யாரெல்லாம் உங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்காங்க, உங்களுக்கு எதிராக இருக்காங்கிறத உங்களால ஈஸியா புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும். அதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. எதிரிகளை கண்கூடா பார்க்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் நமக்கு எதிரியா இருக்காங்கிறத உணர்ந்து செயல்படுவீங்க. கடன் சுமையிலிருந்து வெளியில வரக்கூடிய சூழல் இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அடுத்து 7ஆம் இடத்துல சனி வக்ரம். அது நல்ல அமைப்பு தான். புதனுடைய பரிபூரண பார்வை உச்சம் பெற்ற புதன் இந்த சனியை பார்க்கிறார். இந்த 7ஆம் இடத்துல புதனுடைய பார்வை பதியறதுனால வாழ்க்கை துணையோட ஏதாவது பிரச்சனைகள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் இப்போ சரியாகும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த மைனஸ் எல்லாமே இப்போ பாசிட்டிவா மாறும். வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அதுவும் சரியாகும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி பிரச்சனைகளை எல்லாம் முடிவுக்கு கொண்டு வருவீங்க. இருந்தாலும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் மட்டும் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். ஏன்னா விரையாதிபதியும் அந்த இடத்தை பார்க்கிறார். வாழ்க்கை துணை மூலமா விரய செலவுகள் ஏதாவது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அது பெரிய அளவுல நெகட்டிவ் எதுவும் பண்ணாது. கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. மற்றபடி வாழ்க்கை துணை சார்ந்த வகையில இருந்த வருத்தம், குழப்பம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கும். அடுத்து நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள் எல்லாம் இப்ப சரியாகும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். நண்பர்களால ஆதாயங்கள் இருக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்றிணைவாங்க. ஒரு சிலருக்கு பழைய நண்பர்களை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து குரு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில சுமையான அமைப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா போயிட்டு இருந்த தொழில் திடீர்னு டல் ஆகுது, பிக்கப் இல்லை, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் ஆனால் பெரிய அளவில் ரிசல்ட் இல்லை, நல்ல ப்ராஃபிட் கிடைக்கல, தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில் அலைச்சல் அதிகமாக இருக்கு, மன உளைச்சலாக இருக்கு. இந்த மாதிரியான மனநிலை நிறைய பேருக்கு இருக்கும். 10ல குரு இருக்க வரைக்கும் உத்தியோகத்திலையும் தொழிலையும் மேலோட்டமான ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அது நீங்கள் அரசு உத்தியோகத்திலே இருந்தாலும் சரி, அது ஒரு மாதிரியான மன உளைச்சலை கொடுக்கும். ஆனாலும் அது டெம்பரவரி தான், பர்மனெண்ட்டாக இருக்காது. அதை நினச்சி பயப்பட வேண்டாம். கொஞ்சம் டாஸ்க் ஹெவியாக இருக்கும், அதை நீங்கள் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் சரியாக மேனேஜ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு சிறப்பு தான். ஒரு சிலர் இருந்த வேலையை விட்டுட்டு வீட்டில் சும்மா இருப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதுசாக முயற்சி பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறீங்கனாலும் இது பெஸ்ட் டைம், கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம், சாதகமான நிலை இருக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கும் சேஞ்ச் பண்ணணுங்கிற மைண்ட் செட் இருக்கும். வேற உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அதுக்கும் இது சாதகமான காலகட்டம். இருந்தாலும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயங்களை விட்டுறக்கூடாது. புதிய வேலையை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பழைய வேலையை விட்டுறது தான் உங்களுக்கு சிறப்பு. அவசரப்பட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு ஒரு வேலை தேடுனீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவீங்க. அந்த தவறை மட்டும் பண்ண வேண்டாம். புதிய மாற்றம், புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில் கொஞ்சம் சுமையான நிலை இருந்தாலுமே அதை நீங்கள் மேனேஜ் பண்ணி நகர்த்துறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். தொழில் செய்யும் இடத்துலையும் உத்தியோகம் செய்யும் இடத்துலையும் வார்த்தைகளில் கவனம், நிதானம் அவசியம் தேவைப்படும். மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கீழே பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி, வார்த்தைகளில் நிதானம் அவசியம் தேவை. 12ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு. பாக்கியாதிபதி தனஸ்தானாதிபதி கேதுவோடு இணைந்து 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் அதிகம் மேற்கொள்வீங்க.
அந்த சிந்தனையாவது கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த வகையில் எங்கேயாவது மலை கோவில்களுக்கு போயிட்டு வரலாம், வெளியூரில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு போயிட்டு வரலாம், குலதெய்வ வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான யோசனையையாவது பெரும்பாலும் நிறைய பேருக்கு கொடுக்கும். நிறைய பேர் நேரடியாகவே ஆன்மீக சுற்றுலா மேற்கொள்வீங்க. ஆன்மீகம் சார்ந்த பயணங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்களையும் வளர்ச்சி முன்னேற்றத்தையும் கொடுக்கும், ஆதாயத்தை கொடுக்கும், மன நிம்மதியை கொடுக்கும். அடுத்து அதிகமான பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய மாதமா இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். நிறைய பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஆனால் அது டெம்பரவரியான பயணங்களாக தான் இருக்கும். வெளியூர், வெளி மாநிலம் இது சார்ந்த வகையில தான் இருக்கும். வெளிநாடு சார்ந்த பயணங்களுக்கு வாய்ப்புகள் சற்று குறைவு தான். அது தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ அல்லது குடும்பத்தில் ஏதாவது சுப நிகழ்வு, சுப மாற்றம் நடக்கிறது, இது சார்ந்த வகையில் ஒரு சில பயணங்களெல்லாம் ஏற்படும். பயணத்தால் ஒரு வகையில் ஆதாயமும் உண்டு. பயணம் சார்ந்த வகையில் ஒரு சில மாற்றங்களும் உண்டு. அந்த பயணங்கள் மேக்சிமம் ஆன்மீக பயணங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி சுக்கிரன் கேது 12ல் இருக்கும்போது பொருளாதார நெருக்கடி அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். பண தேவை அதிகம் இருக்க மாதிரி இருக்கும். பணத்தை நோக்கிய பயணம் அதிகமாக இருக்கும். மனசுல பொருளாதாரம் சார்ந்த எண்ண ஓட்டங்கள் அதிகம் இருக்கும். புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாம் மைண்டில் வரும். ஆனாலும் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டம் கிடையாது. நீங்கள் ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னா மேலும் மேலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுலையும் மாட்டிக்க வேண்டாம். கொஞ்சம் அளவான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணி எங்கேயும் போய் லாக் ஆகிடாதீங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இந்த காலகட்டம் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பு கிடையாது. அதே மாதிரி செலவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில் கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுறது நல்லது. முக்கியமாக ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் அதிகமாகவே இருக்கும். கையில் பணமே நிற்க மாட்டேங்குதுங்கிற ஒரு வருத்தம் அதிகம் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த மேனேஜ்மெண்ட் இந்த காலகட்டத்தில் அதிகம் தேவைப்படும். குடும்பத்துடைய தேவைகள், குடும்பத்தில் அதிகமான செலவுகள் எல்லாம் ஏற்படும். வீட்டுக்காக அதிகம் செலவு பண்ணுவீங்க. கண் சம்பந்தமான விஷயங்கள்ல கவனம், வயிறு சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனம். இதுல மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிட்டா போதும். மற்றபடி பெரிய அளவில் தொந்தரவுகள் எதுவும் இருக்காது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. மற்றபடி மேஜரா எதுவும் நெகட்டிவா இல்லை. இந்த மாதம் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.